தஞ்சாவூர் அருகேயுள்ள இளங்காடு என்னும் ஊரில் மாரியம்மன் இருந்தார். அவ்வூரில் தன்னுடைய ஊரில் சரியான இடமின்றி இருந்ததால் மூத்த சகோதரியான சமயபுரம் மாரியம்மனிடம் முறையிட்டாள். சமயபுரத்தால் பழனிக்குச் செல்லும் பக்தர்கள் காவடியேந்தி செல்வார்கள். அவர்களுடன் செல், காளியும் ஒண்டிக்கருப்பும் உன்னை வழிமறிக்கும் பகுதியில் தங்கிடு என்றாள். திருச்சிராப்பள்ளி அருகே கருமண்டபத்திற்கு வந்தபோது காளியும் ஒண்டி கருப்பும் வழி மறைத்தனர். எனவே அவ்விடத்திலேயே இளங்காட்டு மாரியம்மன் கோயில் கொண்டார். கிழக்கினை நோக்கிய கற்கோயிலாக இது அமைந்துள்ளது. வாசலின் அருகே கருப்பண்ணசாமி குதிரை வாகனத்தின் மேலும் மேற்கு பிரகாரத்தில் பிள்ளையார் நாகர்கள் சந்நிதியும் அமைந்துள்ளன. வடக்கு பிரகாரத்தில் விஷ்ணு துர்க்கையின் சந்நிதி அமைந்துள்ளது. வடகிழக்கில் நவகிரகத்திற்கு மண்டபம் அமைக்கப்பட்டுள்ளது. இளங்காட்டு மாரியம்மன் 4 கரங்களுடன் உள்ளார். இங்கு ஆடிப்பூரம் அன்று 1,00,000 வளையல்களால் அம்மனுக்கு அலங்காரம் நடைபெறுகிறது. 3 நாட்களுக்கு பின்பு இந்த வளையல்கள் பக்தர்களுக்கு பிரசாதமாக தரப்படுகின்றன. இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களுடன் மீண்டும் அடுத்த வீடியோல பார்க்கலாம். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.